ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து போன வாரம் ஃபுல்லா நம்ம மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு, வரும் வாரம் எப்படி போக போகுதுன்றதை பார்க்கலாம். வேகார்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சார் ஃப்ரைடே வந்து மார்க்கெட் நல்லா இறங்கி இருபத்தஞ்சு சம்திங்லாம் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ட்ரம்ப்போட இது வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போலகே.
ம்.
இப்போ எல்லா நாடுக்கும் வரி ஆரம்பிச்சிட்டாரு, ஸ்டாப் பண்ணி வச்சதை. அதனாலதான் மார்க்கெட் வந்து இம்பாக்ட் ஆயிருக்கா சார்?
ஆ. ஆ, கண்டிப்பா அதனால தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் ஒரு ஷோல சொன்னேன், இப்போ என்னன்னா லிக்விடிட்டி சர்ஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஸோ அதனால நம்ம மார்க்கெட் வந்து நல்லா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரைட்டா?
ம்.
ஆனா அது நான் சொன்ன அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. பட் அது வந்து என்ன சொல்லுவேன்னா, அது வந்து ரொம்ப ரொம்ப டெம்பரரி.
ம்.
நான் சொன்னது வந்து தப்பாகலன்னு சொல்லுவேன்னா, இது வந்து நான் சொன்னது தான் ஆகும் ஃபைனலாக. ஓகே, இதோட என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் சொல்கிறேன் நான்.
ம். ஓகே.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஃப்ரைடே கூட பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக என்னென்ன செக்டர் ஓவரால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா, ஃபார்மா, எஃப்எம்சிஜி ஓரளவுக்கு நல்லா பண்ணிருக்கு. P S U, metal, finance, energy, realty, auto இதெல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாகவே மைனஸில் காமிச்சிருக்கு. மெயின் இந்த ரெண்டு இந்த ரெண்டு செக்டரு, ஆட்டோ, ஐடி ஓரளவுக்கு, ரியாலிட்டி கூட.
ம்.
ஸோ இந்த மூணு செக்டரும் வந்து மைனஸில் வந்து காமிச்சிருக்கு. ஸோ என்ன காரணம்? ஒன்று, எஃப்ஐஎஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு almost four thousand five hundred crores போன வாரம் விற்றுருக்காங்க. எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, ஒரு சைடில் எஃப்ஐஎஸ் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொன்னது இன்னும் தப்பாகலை. என்னன்னா லிக்விடிட்டி சர்ஜ்னு சொல்றேன்ல, அது வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டில் வந்து பார்க்க முடியுது.
ம்.
டிஐஏஎஸோட நீங்கள் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அவங்க வந்து பை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ்.
ஓகே.
காரணம் என்ன வேணா இருக்கட்டும், மார்க்கெட் கீழே போகிறதுக்கு ரொம்ப பெருசாக எல்லாம் கீழே போகல. Okay, twenty one twenty five thousand one ஃபிஃப்டியில் அப்ராக்சிமேட்டாக க்ளோஸ் ஆயிருக்கும் நிஃப்டி வந்து. சென்செக்ஸ் வந்து eighty two five hundred approximately close ஆயிருக்கு. ஸோ பெரிய நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன் நான் எதுவுமே. ஆனால் இந்த மாதிரி நியூஸ் பேஸ்டாக மார்க்கெட் வந்து கீழே போகும்போது உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, டிஐஎஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்களே, அதில் டிஐஎஸ் வந்து மெயினாக பெரிய கம்பெனிஸ் லைக் எல்ஐசி, அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனி. அதில் வந்து நான் எப்பவுமே அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பேன்ல, நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி. ஸோ ஆன் your behalf, உங்கள் பிஹாஃபுக்கு வந்து உங்களுக்காக அவங்க வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சைடில் வந்து எஃப்ஐஎஸ் விற்கும்போது அவங்க வாங்கிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? டெஃபினெட்லி நீங்கள் வந்து இந்த ஃபாலோட அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஓகே, ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, நல்லது தான் இது, பிரச்சனை இல்லை. ஆ நீங்கள் சொன்ன மாதிரி எதுக்கு மார்க்கெட் கீழே போகுது? ஃபைனலி அட்லீஸ்ட் நம்ம வந்து சந்தோஷப்படணும். ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருந்தாரோ பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ வரைக்கும் வேற சவுண்டாக இருந்தது, பண்ணாரா இல்லையான்னு டவுட்டாக இருந்தது எனக்கு. ஓகே, ஆனால் ஃபைனலி வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து பேசிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், ரைட்டா, மார்க்கெட் எப்பயுமே கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். என்னதான் ஆக போகுதுன்னு மார்க்கெட்டுக்கு வந்து பெருசாக தெரியாது. அந்த கன்ஃபியூஷனில் வந்து மார்க்கெட் வந்து மேலேயும் போகாது கீழேயும் போகாது, ரைட்டா?
ம்.
ஒரு நாள் மேலே ஒரு நாள் கீழே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ இவ்வளோ வரைக்கும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஆனால் ஆனால் ஃபைனலாக வந்து ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் எல்லாம் வந்து சில கண்ட்ரியில் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. மெக்சிகோ நேற்று பண்ணியிருக்காரு, கனடாவில் பண்ண போறாரு, நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஆல்ரெடி பண்ணியாச்சு. வியட்நாம் ஆல்ரெடி நம்ம நியூஸ் பார்த்துட்டோம். ஸோ என்னன்னா என்ன ஆக போகுதுன்னு சொல்லி ஃபைனலாக விஷயம் வந்து கரெக்டாக வெளியே தெரியுது நம்மளுக்கு.
ம்.
ஓகே, ஸோ மார்க்கெட் அதுதான் வேணும்.
இப்ப இப்ப இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து ஆனா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு சார் நியூஸஸ்லாம்.
நான் சொல்கிறேன், நான் அதுக்கும் அதுக்கும்
ஸோ நமக்கு வந்து வரி விதிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு சைடு இருக்கு. அந்த அளவுக்கு அது எப்படி போகுது?
ம் ஸோ அந்த விஷயம் இருக்குது கண்டிப்பாக. என்னன்னா சரி, மற்ற நாட்டுல வந்து அவர் அவர் நாட்டுக்கு வந்து ஆல்ரெடி டேரிஃப் போட்டார். ஓகே, ஸோ அது வந்து கிளாரிட்டி ஒன்று கிடச்சிச்சு.
ம்.
ஸோ மார்க்கெட் வந்து கிளாரிட்டி தேவை. என்னன்னா அதோட இம்பாக்ட் எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்காது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோஜோன்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு இப்போ கூட யூஎஸ் மார்க்கெட்டு.
ம்.
நிறைய பேர் வந்து ட்ரம்ப் தப்பாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. நான் வந்து எப்பவுமே ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து அவர் நாட்டுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல கூட சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லையோ அவர் என்ன பண்றாரோ, ஏன்னா நம்ம வந்து நம்ம கண்ணாடியை போட்டு பார்ப்போம்.
ம். ம்.
ஆனால் நம்ம வந்து அவரோட கண்ணாடி எடுத்து எடுத்து போட்டு பார்த்தா அவர் ஆஸ் அ யூஎஸ் பிரசிடென்ட் அவர் யூஎஸ்க்கு நல்லா பண்ணிட்டு இருக்காரு, ரைட்டா?
ம்.
ஸோ அதனால அதனால வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு முதல் விஷயம். அண்ட் நான் என்ன நினைப்பேன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, லாங் டேர்மில் வந்து நீங்கள் வந்து யூஎஸ் மார்க்கெட் நல்லா இருந்தால் பை டிஃபால்ட் குளோபலி எல்லா மார்க்கெட்டும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், ரைட்டா?
ம்.
ஸோ யூஎஸ் வந்து பேங்க்ரப்ட் ஆகட்டும், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், பேங்க்ரப்ட் எல்லாம் ஆகாது. யூஎஸ் பேங்க்ரப்ட் ஆகட்டும் நம்மளுக்கு நல்லதுன்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம மார்க்கெட்டு வேர்ல்டு ஒரு மார்க்கெட் வந்து எயிட்டி பர்சன்ட் கூட கீழே விழும், ரைட்டா?
ம்.
ஸோ அது வந்து ஆக போகிறது இல்லை. ஸோ யூஎஸ் ஸ்ட்ராங் இருந்தால் இன்டைரக்ட்லி நம்மளுக்கு நல்லது, வேர்ல்டு மார்க்கெட்ஸ்க்கே நல்லது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம், இதில் வந்து யூஎஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்தியாவுக்கும் ரொம்ப நல்லது.
ஓகே. ம்.
அதில் பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் இந்தியா வந்து இந்தியாவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ இந்தியாவோட இன்னும் பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்கு, ரைட்டா?
ஆமா. ம்.
ஸோ இப்போ பிரச்சனை என்னன்னா, சரி, இந்தியாவை வந்து யூஎஸ் இக்னோர் பண்ண முடியாது. ஓகே, நம் மற்ற நாடு வந்து சின்ன சின்ன நாடு. ஓகே, ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூரோப்போட நாடோட சைஸ் வந்து நம்மளோட ஒரு ஒரு ஸ்டேட் சைஸும் கம்மி.
ம்.
ம்.
புரியுதா? ஸோ அங்கே வந்து நம்மளோட ஒரு ஒரு ஸ்டேட்டு, இங்கே வந்து நான் சவுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னு வைங்களேன், எவ்ரி ஸ்டேட், உத்தரப்பிரதேஷ் வந்து one of the biggest country, seventh largest eighth largest ஆகிடும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா. ஸோ ஒரு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு ஒரு நாடு மாதிரி. ஸோ இந்தியா வந்து ப்ளஸ் பாப்புலேஷன், நம்மளோட இன்னைக்கு இருக்கிற அட்வான்டேஜை வந்து பாப்புலேஷன். அவர் வந்து என்ன பார்க்குறாருன்னா யூஎஸோட பொருள் வந்து குளோபலி விற்கணும், ரைட்டா? ஆனால் இந்தியாவோட சண்டை போட்டு குளோபலி வந்து அந்த அவர் யூஎஸ் பொருள் வந்து ஈஸியாக விற்க முடியாது. எதுக்குன்னா இந்தியாவில் அவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்தியாவோட அவர் வந்து கேர்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு. எந்த எதுக்குன்னா நிறைய பேர் சொல்லலாம் சைனாவோட ஏன் போகல, அவங்களும் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குல்ல. சைனா பிரச்சனை என்னென்னா அவங்களோட வந்து இன்னைக்கு வந்து ஏஜிங் பாப்புலேஷன், வயசாகுது பாப்புலேஷனுக்கு. நம்ம பாப்புலேஷன் இன்னும் young. Okay, so young population இருக்கிறதுனால இங்கே வந்து கன்சம்ஷன் அதிகம். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன் கன்சம்ஷன் செக்டரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம்.
ஓகே, இந்த சுச்சுவேஷன் இருக்குது இப்போ.
Okay sir. So இப்போ மண்டே ஓப்பன் ஆகிறது, அதுக்குள்ள இங்கேருந்து ஏதாவது தகவல் வந்துருச்சு, வரி விதிப்பு அந்த மாதிரி இருந்தா அப்ப இன்னும் டவுன்ல ஓப்பன் ஆகுமா எப்படி சார் அப்ப?
இல்லை, அந்த மாதிரி ஏதோ தகவல் வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு டீல் சைன் ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் ஒரு நெகட்டிவாக டீல் சைன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இந்தியாவுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருந்தால் ஒரு வாட்டி நெகட்டிவ் ஓப்பன் ஆகிட்டு ரிகவரி ஆகிடும்.
ம். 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 ஓகே.
ஓகே, நியூட்ரல் பாசிட்டிவ் கண்டிப்பாக ஆகாது. ரொம்ப ரொம்ப வெறும் இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் அந்த மாதிரி ஆகாது. அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா இந்தியன் யூஎஸ் ரெண்டுமே ஈக்குவலாக அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தான் டீல் வந்து சைன் ஆகும், ரைட்டா? ஏன்னா யூஎஸ் கூடாது, இந்தியா கூடாது எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஸோ ஒரு ஸ்லைட்டாக நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் ஒரு வாட்டி விழும், ரிகவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓ.
ரெண்டாவது நியூட்ரலாக இருந்தால், ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்தால், சில ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும் நெகட்டிவாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் வந்து சூப்பராக ரிகவரி கூட ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, ஆனால் நீங்கள் வந்து மண்டே எதிர்பார்க்காதீங்க. எதுக்குன்னா வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்து டீலு எதுவுமே எனக்கு தெரிஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் ஆகாது. ஸோ அடுத்த வாரம் தான் ஆகும். மண்டே டியூஸ்டே வெனஸ்டே அந்த மாதிரி தான் ஏதாவது ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ப்ளஸ் எனக்கு தெரிஞ்சு நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் நல்லா வேலை பண்ணிட்டு இருக்காரு இப்போது நெகோசியேஷன்ஸில்.
ஓகே.
ஸோ ஈஸியாக வந்து அதான் இந்தியாவோட வந்து சீரியஸ் டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு.
Okay sir. So இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்போ நாம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து செக்டார் வைஸ் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணலாம் இல்லையா?
ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும்
கண்டிப்பாக பண்ணலாம், கண் கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ ஐடி வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு வைங்களேன். இப்போ யூஎஸ் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஐடி வந்து யூஎஸ் வந்து டச் பண்ணும்.
ம்.
எதுக்குன்னா நம்ம வந்து பயங்கர சப்ளை பண்ணுறோம் ஐடி இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனல்ஸ் வேர்ல்டுக்கு.
ம். ம்.
வேர்ல்டுக்கு என்ன வேர்ல்டுனா யூஎஸ் தான். ஓகே, ஸோ அதுக்காக ஐடி வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஐடி வந்து லாங் டேர்மில் நெகட்டிவ் இருக்காது. ஸோ நான் சொல்கிற மாதிரி இப்போது நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா நல்லா பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் எப்பவுமே ஃபார்மா ஃபார்மா சொல்லிட்டு இருக்கேன், பேங்கிங்னு சொல்லிட்டு இருக்கேன், ஐடி கூட சொல்லிட்டு இருக்கேன். அஸ் அ கான்ட்ரேரியன், ஐடி வந்து ஒரு கான்ட்ரேரியன். ஸோ நீங்கள் வந்து ஐடி செக்டரில் வந்து முதலீடு செய்றீங்கன்னா ஏதோ டீல் வந்த அப்புறம் கண்டிப்பாக வந்து அங்கேயும் வந்து கிளாரிட்டி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இன்னும் ஃபியூ டேஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற கண்ட்ரியோட ஆல்மோஸ்ட் டேரிஃபா நோ டேரிஃபா அது வந்து ஆல்ரெடி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டா?
ம் ம்
ஸோ இப்போ இந்தியாவில் வந்து என்ன ஆகுது, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும். அவ்வளோ வரைக்கும் மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பை ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்க போகுது.
Okay sir. So இப்போவும் நீங்க ம் ஓகே சார்.
வெறும் கீழே சைடும் போகாது, மேலே சைடும் போகாது.
இப்போ நீங்க எந்த செக்டார்லலாம் இப்போ உங்க உங்களோட கிளைண்ட்ஸுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் இப்போ சரி ஓவரால் வந்து இங்கே வந்து ஃபண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா செக்டர், ஏன்னா செக்டர் கேட்டீங்க அதனால சொல்கிறேன். ஃபண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு மல்டி கேப் மாதிரி போயிட்டுருக்கேன். எதுக்குன்னா அதில் வந்து கொஞ்சம் ஸ்மால் கேப்ஸ் கூட வருது. ஓகே, அது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து நீங்கள் செக்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஷியல் செக்டர் வந்து பிடிக்குது எனக்கு. ஃபார்மா செக்டர் நல்லா இருக்குது இப்போ கூட. சரி, ஃபார்மா செக்டரும் ஐடி செக்டரும் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு டேரிஃப் ப்ரோ டேரிஃப் ப்ரோன் செக்டர்னு சொல்லலாம்.
ம்
டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணணும்னா அங்கே கூட நிறையா பண்ணலாம். ஓகே, ஆனால் நான் வந்து என்ன கான்ஃபிடென்ஸோடு இருக்கேன்னா அங்கே வந்து பெருசாக வந்து டேரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ண முடியாது. எதுக்குன்னா அது வந்து யூஎஸ்க்கும் பூமராங் ஆகும்.
ம் ம்
யூஎஸ் அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்கன்னா யூஎஸ்க்கும் அது வந்து நெகட்டிவ் ஆகிறதுக்கு ஓரளவுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு செக்டர் வந்து அந்த மூணு செக்டர் வந்து நான் டெஃபினட்டாக பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக் ஃபண்ட்ஸு ஹோல்டிங்ஸை பார்த்து பார்த்து சரி, நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தப்பு, வெறும் last one year three year five year performance பார்த்து மட்டும் வாங்குறாங்க. ஓகே, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஃபண்ட்ஸ்ல எல்லாம்.
ம்
ஆனால் ஆஸ் அ ஹோம் ஒர்க் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க ஃபண்டுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்காங்க அந்த ஹோல்டிங்ஸை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணணும்.
ம்
ஸோ ஒரு ஒரு ஃபண்டில் இப்போ ஒரு ஒரு ரெண்டு லார்ஜ் கேப் எடுத்தீங்கன்னா ரெண்டு லார்ஜ் கேப்பும் சேம்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஓகே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரு இதில் ஒரு லார்ஜ் ஒரு லார்ஜ் கேப்பில் வந்து ரிலையன்ஸ் இருக்கலாம் அஞ்சு பர்சன்ட், இன்னொரு லார்ஜ் கேப்பில் வேறு மூணு பர்சன்ட் இருக்கலாம்.
ம்
ஓகே, ஸோ ரிட்டர்ன் வந்து மாறலாமா? கண்டிப்பாக நிறையாவே வேரியேஷன் வரும். இப்போ ரிலையன்ஸ் உழுதுன்னு வைங்களேன், ஸோ மூணு பர்சன்ட் வச்சா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான், அஞ்சு பர்சன்ட் வச்சா வந்து கொஞ்சம் அதிகமாக ஃபால் காமிக்கும். அதே வந்து நல்லா பண்ணிச்சுன்னா அஞ்சு பர்சன்ட் வச்சா வந்து நல்லா ப்ராஃபிட் காமிப்பான். நம்ம என்ன பார்ப்போம்னா வெறும் யார் அதிகமாக பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் வாங்கிடலாம், அந்த மாதிரி இல்லை. இங்கே வந்து நீங்கள் நிறையா ஹோம்ஒர்க் பண்ணணும். ஸோ பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்பெசிஃபிக் செக்டர்ஸில் கூட நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக் ஃபண்ட்ஸில் கூட நீங்கள் முதலீடு செய்யலாம். ஆனால் செக்டர்னு கேட்டிங்கன்னா இப்போ கூட நான் வந்து pharma, banking and financial services, ஓரளவுக்கு ஐடி இப்போ கூட சூஸ் பண்ணுவேன்.
Okay sir. So market நிலவரம் என்ன, செக்டார்ஸ் எல்லாம் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபைனான்சர்கிட்டையும் அட்வைஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்கள். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.